ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே எங்கள் ஏரியாவில் பார்த்தோம்னா மாடெல்லாம் பார்த்தோம்னா காலையில் ஆனாலுமே அது பேசாமல் தெரியும், ஈவினிங் ஆனாலுமே தெரியும். மாடோட விலை ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அப்படி தான் விற்கிது. மாடை வந்து கிராமப்புற சைடெலாம் அதை கட்டி போட்டு அதுக்கு தேவையான புல், தண்ணி கட்டுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவில் பெரியகுளத்தில் பார்த்தோம்னா மாடு அதுவாக காலையில் வந்துடும். வந்து அங்கங்கே தண்ணி இருக்கிறத குடிச்சிட்டு எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி சட்டி வச்சுருப்பாங்க. அதில் சாப்பாடு இதெல்லாம் வச்சுருவாங்க. அதை சாப்பிட்டுட்டு போயிடும். இதே மாதிரி தான் நடக்கும். ஆனால் வந்து மாடு வளர்க்குறவங்களுக்கு ஒரு பயமே இல்லை. தன்னோட மாட்டை யார் கழட்டி போயிடுவாங்களா, வச்சுக்கிருவாங்களா அப்படின்லாம் நினைக்க மாட்றாங்க. ஆனால் கிராமப்புற சைடெலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் மாடை காணலாட்டி பயங்கரமாக பய பயப்படுவாங்க. இந்த மாடு அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு எதுலேயே ஏறி ஏறி குடிச்சிட்டு போகும். அதை விட வந்து காலையில் வந்து எங்கள் ஏரியாவில் ஒருத்தவங்க கோலம் போட்டுட்டு இருந்தது. அந்த வெள்ளை கலர் என்னமோ நினச்சி அதை ஏதோ சாப்பாடோ ஏதோ வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அதை வாய் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்து கீழே தட்டி விழுந்துட்டாங்க. அவங்க முடியாமல் இதாயிடுச்சு. இந்த மாடு வந்து சில நேரம் வந்து சில இது சின்ன பிள்ளைங்களெல்லாம் விரட்டுறது இந்த மாதிரிலாம் செய்யுது. ஆனால் வந்து எப்படித்தான் பயம் இல்லாமல் இப்படி விட்டுறாங்கன்னு தெரியல. உங்கள் ஏரியாலாம் மாடெல்லாம் கட்டி வச்சு வளர்ப்பாங்களா எப்படின்னு சொல்லுங்கள். அதை விட ஆடி அமாவாசைலாம் ஆயிடுச்சுன்னா வீட்டு வீட்டுக்கு கீரை போடுறாங்க. அவங்கவுங்க கீரை சமைக்கிறாங்களோ இல்லையோ, ஆடு மாடு இதுக்கெல்லாம் தனியாக வந்து கீரை வாங்கி வச்சுருவாங்க. இங்கே வந்து மாடு தான் நிறையா வரும். கீரை கொடுத்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி தொட்டு கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. உங்கள் ஏரியாவில் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.